எனக்கு எப்பேற்பட்ட வரத்தை கொடுத்தான். இந்த இப்பிறவியில் இன்னொரு மாதரை சிந்தையாலும் தொடேன் என்ற செவ்வரம் கொடுத்த செம்மல் என்று சீதை சிந்திப்பதாக ஒரு பக்கம். அந்த காப்பியம் முழுவதுமே பண்பாட்டு பயிர் வளர்ப்பதற்காக கம்பனால் உருவாக்கப்பட்டது. ஆனால் அவற்றையெல்லாம் பெரிதாக மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கவில்லை. நீங்கள் வந்து சங்க காலத்தில், சங்கம் மருவிய காலத்திற்கு பின்னால் நீங்கள் பார்த்தால், சிலப்பதிகாரம், மணிமேகலை போன்ற ஐம்பெரும் காப்பியங்களுக்கு பின்னால் பார்த்தால் நீங்கள் பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் பார்க்கணும் இல்லையா? எட்டு தொகை, பத்து பாட்டு, பதினெண் கீழ்கணக்கு நூல்.
பத்து பாட்டு,
அதில் எல்லாமே அறநூல்கள் தானே. நாலடியார், நான்மணிக்கடிகை, இன்னா நாற்பது, இனியவை நாற்பது என்று நீங்கள் வரிசையாக எடுத்த ஏலாதி, திரிகடுகம், இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம்.
இனியவை நாற்பது,
எல்லாமே மனித வாழ்வை நெறிப்படுத்துவதற்கும் முறைப்படுத்துவதற்குமாகத்தான் இருக்கிறது. ஒழுக்கம் என்பதுதான் முக்கியம். அதனால்தான் ஒழுக்கம் விழுப்பம் தரலான், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் என்று வள்ளுவன் திரும்ப திரும்ப சொல்கிறான்.
உயிரினும் மோகம்.